உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டுமென தேர்தல்கள் ஆணையாளருக்கு அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதற்காக தேர்தல்கள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் விடயங்களை விளக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ராமண்ய நிகாவின் மகாநாயக்க தேரர் மகுலேவே விமலநாயக்க தேரரிடம் ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
මිලියන 8ක් විතර අඩු කරලා තියෙන්නේ. අපිට අවුරුදු 4ක් කාලයක් දීලා තියෙනවා නොගෙවා ඉන්න. දැන් කාලේ දික් කරලා තියෙනවා 2043 වෙනකන් කරගෙන යන්න.
கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக தற்போது தனியார் கடன் வழங்குனர்கள் மற்றும் வணிக கடன் வழங்குனர்களுடன் கலந்துரையாடல்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் $8 பில்லியன் குறைக்க முடிந்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உரிய நேரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளரிடம் தாம் கூறியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களிலிருந்து 5 வருடங்களாக குறைக்க தாம் பரிந்துரைத்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.